போட்டு உங்க போட்டோவை போட்டு உங்க போட்டோவை போட்டு.
வணக்கம். அதாவது
ஒரு நதி பாயும் ஏழாக பிரியும்.
கிறிஸ்துவ வட்டாரங்கள்ல பொதுவாக ஒரு எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஊழியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அவிய வைப்பார், பொரிய வைப்பார் அப்படின்னு சொல்லி பலவித உருட்டு பிரசங்கங்களை, குருட்டு பிரசங்கங்களை சொல்லி வர்றாங்க. அந்த வகையில ஏழு மடங்கு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்கா அப்படிங்கிறத பார்த்து வந்துடலாம்.
ஒரு நதி பாயும் ஏழாக பிரியும். ஒரு ஆசீர்வாதம் ஏழு ஆசீர்வாதமாக மாறும். ஒரு பிசினஸ் ஏழு பிசினஸ் ஆக கர்த்தர் மாற்றி தரும்.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மீறி போனால் தீமையில் விளைந்திருக்கும் என்கிற அடிப்படையில ஒருவர் ஆண்டவர் ஏழு மடங்கு ஆசீர்வதிப்பார், அப்படி வைப்பார், ஒரு தொழில் இருந்தால் அது ஏழு தொழிலாக மாறும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை எப்படி சொல்ல முடியும்? இந்த நபர், அதாவது ரெவரண்ட் ரத்னம் பால் என்பவர் சமீப வருடங்களுக்கு முன்னதாக ஊழியர்களுடைய மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம், ஒரு விசுவாசி தொடக்கூடாது. என் கையில துப்பாக்கி இருந்திருந்தா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்திருப்பேன். நீங்க நிலைநாட்டினீங்கன்னா பலிபீடத்துல கர்த்தர் உலாவுவார். கண்டவங்களை ஏத்தி நான் நான் சில சபைகளை பார்த்துட்டு
அதாவது விசுவாசி ஊழியர்கள் இப்படி தனி செப்பரேட்டாக விசுவாசிகள் கீழே உள்ளவங்க வந்து ஒரு தரம் தாழ்ந்த பி கிரேடு மக்களாகவும் ஏ கிரேடாக ஊழியர்களையும் வச்சு பேசினவர் தான் இவர். அப்போ இவர் சொல்லக்கூடிய தரவுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் கால் செய்து பாத்தீங்க அப்படின்னா அவர் தொடர்பு எல்லைக்கு வெளியில இருந்தாருன்னா ஆஹ் நீங்கள் பேசுகிற நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லும். அதே ஃபார்மேட்ல பைபிளுக்கு வெளியே இருக்கிற நபர் தான் இவர். புரியுதுங்களா? வெளியே இருக்கிறவர் உள்ள இருக்கக்கூடிய காரியங்களை எப்படி இது பண்ணுவார், வைப்பார். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் எந்த இடத்திலேயாகிலும் ஆதியாகமம் புஸ்தகத்தை வைத்து அதிலே என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் தோட்டத்துக்கு தண்ணி பாய்கிற ஏழு ஆறுகள் பிரிந்ததாக அதை வச்சு சொல்லுவாங்க. ஏதேன் தோட்டத்துக்கு ஏழு ஆறுகள் வருகிறதை போல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னா அது பல ஏழு மடங்கு ஆசீர்வாதம் அப்படின்னு எங்கேயாவது குறிப்பிட்டு சொன்னாரா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்துக்கு எழுதுறாரு, ஒண்ணு மூணுல சொல்றாரு எப்படின்னா, உன்னதங்களில் இருக்கிற ஆசு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினும் சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு ஆசீர்வாதத்தை பேசுறாரு. அதே வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஏழு மடங்கு ஆசீர்வதிப்பார், அப்படி வைப்பார், இப்படி வைப்பார் அப்படின்னு சொல்லவே இல்லை. தம்முடைய மலை பிரசங்கத்திலே சீசர்கள் அமர்ந்திருக்க அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது பத்து பாக்கியவான்கள், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், இப்படி பத்து விதமான பாக்கியவான்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எங்கேயாகிலும் செல்வம் நிறைந்தவர் பாக்கியவான், பொருளாசை உடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யத்தை ஒரு ஒரு பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதா? ஆஹ் <laughs> அதாவது பொருளாசை, அதாவது லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாவது அதிகாரங்களை வாசிச்சு பாருங்க. திரளான பொருளாசை, பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை ஆண்டவர் இதை சொல்லாத ஒரு விஷயத்தை, சொல்லாத ஒரு விடயத்தை ஒருவர் சொல்வாரானால் அவர் எப்படிப்பட்ட காரியங்களில் இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில் வெளியில் உள்ள நபர் உள்ள இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு பொருளாசை தூண்டுகிற விதத்தில் அஹ் பலவிதமான காரியங்களை, இல்லாத ஒரு விசேஷங்களை கொண்டு வராங்க. கிறிஸ்துவின் சுவிசேஷமே பரலோக ராஜ்யத்தினுடைய ரகசியத்தையும் ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களுமே தவிர உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களோ அப்படி இல்லை. சரிங்களா? தீமோத்தேயுக்கு எழுதுறாரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, போதுமென்ற மனதோட கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் அப்படின்னு சொல்றாரு. பல இடங்கள்ல வந்து ஒன்றும் கொண்டு போறதில்ல, இது நிமித்தம் கொண்டு வைக்கிறதும் இல்லை, சோ உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு சுவிசேஷங்கள் எல்லாம் சொல்லப்படுது எப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஒருவனாலும் ஊழியம் செய்ய முடியாது, ஒருவன் மற்றவனை சிநேகிப்பான், மற்றவனை அசட்டை பண்ணுவான். ஆகையினாலே உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஒருவனாலும் ஊழியம் செய்ய முடியாது. இன்னைக்கு அப்படி வைப்பாரு, அவிய வைப்பாரு, பெரிய வைப்பாரு, அவிய அப்படி வைக்காம இவைய இப்படி வைக்காம, இந்த சோழியே இருக்கக்கூடாது. பொருளாசையை தூண்டுகிற உபதேசம், சரிங்களா? மாம்ச பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்கு ஒரு ஊழியனாக இவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை. இவர்கள் கிறிஸ்து இயேசுவிடத்தில் கற்றுக்கொள்ளாத ஒரு படிப்பினையை சபைக்குள்ள கொண்டு வராங்க. புரியுதுங்களா இல்லையா? அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகுந்த பாக்கியவான்களா இருப்போம். கேரக்டர் வேஸ்ல பாக்கியவான்களா இருக்கிறோம். இரக்கப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லயும் பாக்கியவான்கள் யார் அப்படிங்கிறத குறித்து திட்டமும் தெளிவாக இருக்கிறது. ஒரு இது இருந்ததுன்னா இன்னொரு ஏழு மடங்கு ஆசீர்வதிப்பாரு, அப்படி வைப்பாரு அப்படின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லா இல்லை. அப்போ இல்லாத ஒரு காரியத்தை, ஆண்டவர் சொல்லாத ஒரு விடயத்தை சொன்னாங்கன்னா அது ஏற்புடைய காரியம் இல்லை. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மீறி போனால் தீமையில் விளைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வேதம் திட்டமும் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லாத ஒரு விசேஷத்தை, ஆண்டவர் சொல்லாத ஒரு விடயத்தை நீங்க சொல்வீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பிசாசுக்கு ஊழியம் செய்றீங்க அப்படிங்கிறதுதான் அர்த்தம். சரிங்களா? உலக உலகமும் உலக பொருளும் உலக இச்சைகளும் பிசாசினால் உண்டானவைகள். புரியுதுங்களா? உலக மாயமான காரியங்கள், உலகத்தினுடைய ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த உலக பிரகாரமான மாம்ச பிரகாரமான காரியம் ஒரு மனிதன் போதிக்கிறான் அப்படின்னு சொன்னா பிசாசினால் உண்டானவன். அவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிசாசின் தூதன், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிசாசினுடைய ஊழியன் அப்படிங்கிறது பொருள்படுகிறது. அதுக்காக ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரு அப்படின்னு நான் சொல்ல வரல. நாம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடணும் அப்படின்னு சொன்னா அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்களும் எல்லா விதமான காரியங்களும் வரும். அந்த வந்தாலும் நாம என்ன செய்யணும்? நீதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்ன சொல்றது, எழுதப்பட்ட ஒரு வரலாற்று உண்மை, புரியுதுங்களா? அப்போ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வருகிறது, நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் ஆண்டவர் தருகிறார் என்றால் அந்த ஐஸ்வர்யத்தை கொண்டு எத்தனை ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தோம் அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்கிறது. சரிங்களா? இவர்களெல்லாம் ஊழியர்கள் அல்ல, இவர்களெல்லாம் வேறு பாதையில் பயணிக்கக்கூடிய பிசாசின் உபதேசகர்கள் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா வேதம் திட்டம் தெளிவா சொல்லுகிறது, உன்னதங்களில் இருக்கிற சகல விதமான ஆவிக்குரிய பிரகாரமான ஆசீர்வாதங்களை எல்லாம் உங்களை உங்களை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு இருக்கு. அப்ப ஆவிக்குரிய பிரகாரமான ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத ஒரு ஒருத்தன் போதனை பண்ணல அப்படின்னு சொன்னா அவர்கள் துர்போதனையாளர்கள், அவர்கள் உருப்படாத உருப்படாத செல்லா காசுல இருக்கக்கூடியவர்கள் என்று பொருள்படுகிறது. ஆகையினாலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், இது தேவனால் உண்டான ஆவிகளா, இது தேவனால் நடத்தப்படுகிற ஒரு செய்தியா அப்படிங்கிறத பார்க்கணும். காதுகளுக்கு இனிமையாக இருக்கிறது, தேன் என்று எழுதிவிட்டால் அது இனித்து விடுமா? அல்லது சீனி என்று எழுதி அதை சீனி அப்படின்னு சொன்னா நக்குனா இனிக்குமா அப்படின்னு கேட்டா இனிக்காது. சொற் வார்த்தைகள் எல்லாம் நயமாக நல்லதாக படும், காதுகளுக்கு இன்பமாக இருக்கும். ஆனால் செயல்முறைப்படுத்துவது யார்? இவன் சொல்லிட்டு போயிருவான். ஆண்டவர் செய்யணும்ல, ஆண்டவர் சொல்லாததை செய்யவே மாட்டாரு. சொன்னதைத்தான் செய்வாரு, சொல்லாததை செய்ய மாட்டாரு. உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில என்ன சித்தம் வைக்கணுமோ, என்ன சித்தத்தின் அடிப்படையில உங்களுக்கு ஆசீர்வாதம் வரணுமோ அதே ஃபார்மெட்டு தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? அதை விட்டுட்டு இப்படிப்பட்ட ஏழு மடங்கு ஆசீர்வதிப்பாரு, அந்த மடங்கு ஆசீர்வதிப்பாரு, அப்படி வைப்பாரு, இப்படி வைப்பாரு அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளாதீங்க. இது துர்போதனையினுடைய ஒட்டுமொத்த கூடாரம். சரிங்களா? நீங்க உண்மையா பயணிக்கணும். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் இருக்கு. சோ ஆண்டவருக்கு ஏற்ற புண்ணியம் எது, ஆண்டவருக்கு ஏற்ற உண்மை எது, ஆண்டவருக்கு ஏற்ற கற்புள்ள நடக்கை எது, ஆண்டவருக்கு ஏற்ற பிரதிபலனான அன்பு என்ன அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, இல்ல உலகத்தில் இருக்கக்கூடியது இல்லை என்கிறது இல்லை இல்லாமல் போவோம். நாம் குறைவுள்ளவர்கள் தான், ஆசீர்வாதத்தில் குறைவுள்ளவர்கள் தான், கஷ்டப்படுகிறவர்கள் தான், தரித்திரியர்கள் தான். ஆனாலும் ஆண்டவருடைய நிறைவானது வரும் பொழுது குறைகள் எல்லாம் ஒளிந்து போய்விடும். புரியுதுங்களா? அந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் அல்ல. நீங்க தரித்திரமா இருந்தாலும் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. வேறொரு பதிவில் நன்றி.